Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனங்களே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மனதார நன்றி சொல்கிறேன். என்னோட கூட சங்கீதத்தின் புஸ்தகம் 22வது அதிகாரம் 3வது வசனம் எடுத்துக்கோங்க. இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசம் செய்கிற தேவரீர் பரிசுத்தர். ஆமீன். யார் இஸ்ரவேலின் துதிகளுக்குள்? நம்ம தான் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கோம். புறஜாதியாக இருந்த நம்ம என்றைக்கு இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டோமோ, மனம் திரும்பினமோ, நம்மளும் அவர்களோட பிள்ளையாயிட்டோம். ஆவிக்குரிய இஸ்ரவேல் ஜனமாக நம்ம ஆயிட்டோம். அப்போ நம்மளோட துதிகளில் வாசமாக இருக்கிற தேவரீர் எப்படிப்பட்டவர்? பரிசுத்தர். நம் தேவன் எப்படி இருக்கிறாரோ அப்படி தான் நம்ம இருக்கணும். நம்ம குடும்பம் இருக்கணும், நம்ம பாளையம் இருக்கணும், நம்ம வீடு இருக்கணும், நம்ம படிக்கிற இடம், நம்ம வாசிக்கிற இடம் எல்லாம் அப்படி இருக்கணும். நம்ம எண்ணம், செயல்கள் எல்லாம். ஸோ இன்றைக்கி நம்ம செய்கிறது எல்லாமே பரிசுத்தமாக இருக்கா? இல்லை எங்கேயாவது பரிசுத்தல் குலைச்சல் ஆகிற காரியங்களோ, பேசுகிற விஷயங்களோ, இல்லை செய்கிற விஷயங்களோ, நம்ம நடக்கையிலோ அந்த மாதிரி அசுத்த குலைச்சலாக ஏதாவது இருந்ததுனாக்க, பரிசுத்த குலைச்சல் ஆகிறபடி ஏதாவது காரியங்கள் இருந்ததுன்னா, உங்கள் வீட்டில் இல்லை நீங்கள் முன்னாடி இருந்த அந்த ஆண்டவரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி இருந்த பாப வாழ்க்கையினோட தொடர்ச்சியோ, இல்லை சில விஷயங்கள், சில காரியங்கள், சில விக்கிரகங்கள், இல்லை சில வித பழக்கங்கள், அடிமைத்தனங்கள் ஏதாவது உங்கள் குடும்பத்தில், உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா, இன்றைக்கி அது எல்லாத்தையும் அப்புறப்படுத்திட்டு நீங்கள் சொல்லுங்கள், தேவரீர் எங்கள் துதிகளுக்குள்ளே வாசமாக இருக்கிற தேவரீரே, நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், நாங்களும் பரிசுத்தமாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு மனம் திரும்பி கேளுங்க. நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். வாங்க நாங்கள் ஜபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாய் இருக்கிற தேவரீரே, நீர் பரிசுத்தர் ஆண்டவரே. நீர் பரிசுத்தராக இருக்கிறது போல தேவ ஜனங்களும் அவர்கள் பிள்ளைகளும் அவர்கள் குடும்பமும் அவர்கள் போகிற வருகிற எல்லாவற்றிலும் எல்லோரும் பரிசுத்தமாக இருக்க ஆண்டவரை சொல்லுகிற நாங்களும் எங்கள் குடும்பங்களும் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ தேவரீர் எங்களுக்கு உதவி செய்யும், உதவி செய்யும். இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே, நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தராகவே இருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி ராஜா. எங்களை பரிசுத்தப்படுத்துவதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.